Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான ரவா கார குழி பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இட்லி தோசை மாவு எதுவும் இல்லைன்னா நம்ம காலையில் டிஃபனுக்கு நைட் டின்னருக்கு கூட ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த பணியாரத்துக்கு நம்ம தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போது வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம T N Spicy சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தயிர். எந்த கப்பில் நாம் ரவை எடுக்கிறோமோ அதே கப்பில் அரை கப் எடுத்துக்கோங்க. அதுலேயே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. ஊறினதுக்கு அப்புறமா தான் நம்ம மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்க போகிறோம். இப்போது அரை மணி நேரம் ஆகிருக்கு. நல்லா ரவை வந்து ஊறி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கேரட்டை வந்து துருவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பேக்கிங் சோடா சமையல் சோடா தான் நான் சேர்த்துருக்கேன். இதை வந்து சேர்க்கும்போது நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கும் பணியாரம், அதனால தான் நம்ம சேர்க்குறோம். உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா நம்மளுக்கு தண்ணி வந்து கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்கும். இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு நாம் தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். ரொம்பவும் தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நம்மளுக்கு பணியாரம் வந்து ஒழுங்காக வராது. அதனால தான் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கோம். ரவை வந்து தண்ணியை வந்து நல்லா உறிஞ்சிரும். இப்போது இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போது இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம பணியாரத்துக்கு தாளிப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம மாவில் சேர்க்க போகிறோம். இப்போது ஆஃப் பண்ணிவிட்டு மாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்க்க விருப்பம்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் மஞ்சள் தூள் சேர்க்காம கூட நீங்கள் செய்யலாம். மஞ்சள் தூள் சேர்க்கும் போது ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். அதே மாதிரி சின்ன குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் நம்ம மஞ்சள் தூள் வந்து சேர்த்துருக்கோம். இப்போது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நாம் ஊற விட்டுடலாம். இனிமேல் வந்து நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். மாவு கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். இப்போது மாவு நமக்கு ரெடியாக இருக்குது. இது கூடவே தொட்டு சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னி ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்காக பச்சை மிளகாய் நான் மூணு பச்சை மிளகாய் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூடவே மூணு பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே உப்பு சேர்த்துட்டு ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை இதை சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த சட்னி வந்து செய்கிறதுக்கு ஒரு நிமிஷம் இருந்தாவே போதும். இது கூடவே கடுகு உளுந்தம்பருப்பு, மிளகா வத்தல் சேர்த்து தாளித்து விட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பரான சிம்பிளான தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போது பணியாரக்கல்லை சூடு பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஒரு ஸ்பூனாக எடுத்து நாம் மாவை சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட், வெங்காயம் இது மட்டும்தான் சேர்த்து பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பமான எந்த வெஜிடபிள்ஸ் வேணால் நீங்கள் இதில் சேர்த்து பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி வெஜிடபிள்ஸ் வந்து சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நாம் பணியாரத்தில் நாம் சேர்த்து கொடுக்கும்போது நாம் வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கோம்னே தெரியாது. அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது எல்லா மாவையுமே நாம் பணியாரக்கல்லில் ஊற்றி எடுத்தாச்சு. இப்போது ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். மூடி போட்டோம்னா நம்மளுக்கு வேகமாக வெந்து வரும். அதனால தான் நம்ம மூடி போட்டு வேக வைக்கிறோம். இப்போது வெந்து வந்திருக்கு. இதை திருப்பி விட்டுடலாம்.
இதே மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு திருப்பி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு அழகாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதே மாதிரி எல்லா பணியாரத்தையுமே ஒவ்வொன்றா திருப்பி போட்டுக்கலாம். நாம் பணியாரத்துக்கு மாவு வந்து அரைக்க தேவையில்லை. டக்குன்னு ஒரு கப் ரவை இருந்தால் போதும், சூப்பரான பணியாரம் வந்து செஞ்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி இதை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். பணியாரம் வந்து நல்லா கிறிஸ்பியாக வெந்து வந்திருக்கு. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான். சுட சுட உங்களுக்கு விருப்பமான எந்த சட்னி வேணால் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் தேங்காய் சட்னியோடு சாப்பிடும்போது இந்த பணியாரம் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.